ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்படி நான் திரும்பி வந்து கேமரா முன்னாடி இப்படி உங்கள்கிட்டலாம் வந்து நான் திரும்பி வந்து பேசுவேன் அப்படின்னு வந்து நான் கனவுல கூட நினைக்கல. இறைவனுடைய கிருபையில் நான் வந்து மீண்டு வந்துட்டேன். ஒரு பெண்ணுக்கு வந்து பிரசவன்றது மறுபிறவி மறுஜென்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே நான் வந்து மறுஜென்மமாகவோ மறுபிறவியாகவோ எடுத்து தான் வந்திருக்கேன். எங்கள் இதில் மறுபிறவி மறுஜென்மம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் இறைவன் வந்து நான் இந்த பூமியில் இன்னும் நிறையா பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்றதுக்காக என்னை திரும்பி மீண்டு கொண்டு வந்துட்டான் என்னுடைய குழந்தைக்காக. இதில் வந்து நிறையா பேர் என்னை வந்து மீடியா மூலமாக உங்களுக்கு வந்து என்னை தெரியும். பட் வந்து உங்களை யாரும் வந்து நீங்கள் இப்படின்னு எனக்கு வந்து தெரியாது. இருந்தாலும் எனக்காக நிறையா வந்து மெசேஜஸ், நிறைய வாட்ஸ்அப்லேயா இருக்கட்டும், நிறையா கமெண்ட்லையா இருக்கட்டும், எனக்காக நீங்கள் வந்து எதுவும் வந்து ஃபீல் பண்ணாதீங்க, நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க, உங்களுக்காக நாங்கள் வந்து ப்ரேயர் பண்ணுறோம் அப்படின்னு நிறையா பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. நிறைய பேரும் எனக்காக யூடியூப் உறவுகளாக இருக்கட்டும், எல்லாருமே எனக்காக வந்து ப்ரேயர் பண்ணாங்க, எனக்காக வந்து நிற்கவும் செஞ்சாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து நன்றி. ஏன்னா நான் மொழி தெரியாத ஊரில் நான் வந்து இருக்கேன். அப்போ யாரோட துணை கொண்டு இருக்கேன்னா இறைவனுடைய துணை கொண்டு மட்டும்தான் நான் இந்த இப்படி நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன்னா இறைவனுடைய துணை கொண்டு மட்டும்தான் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இறைவன் இல்லைன்னா எதுவுமே நம்ம வாழ்க்கையில் இல்லை. தனியாக நம்ம ஒரு ஆளாக இருக்கோம், ஒரு ஃபேமிலியாக இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இறைவனுடைய துணை இருக்கும். யாராக இருந்தாலும் நீங்கள் தனியாக இருக்கீங்க அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்காதீங்க. இறைவன் நம்ம கூட கண்டிப்பாக இருக்கான். எல்லா சூழ்நிலையும் இறைவன் வந்து நமக்காக நிற்பான். ஆமாம், உங்கள் எல்லாருக்காகவும் வந்து நன்றி. எனக்காக வந்து பள்ளிவாசல் நிறையா வந்து துவா செஞ்சாங்க. நிறையா வந்து சர்ச்சிலையாக இருக்கட்டும், நிறைய பேர் உங்களுக்காக நான் நிறையா வந்து ப்ரேயர்ஸ் நடந்துச்சு அப்படின்னாங்க. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். கோவில்லையாக இருக்கட்டும், அவங்க வந்து என்னைய வந்து தெரியும் அந்த உறவுகளுக்கு. அவங்கெல்லாம் வந்து எனக்காக வந்து உனக்காக நான் வந்து ப்ரேயர் பண்ணி உனக்காக நான் வந்து மாலையெல்லாம் சாத்துறேன்னு நான் வந்து வேண்டியிருக்கேன், படையல் பண்ணுறேன்னு வேண்டியிருக்கேன், நீ நல்லபடியாக வீட்டுக்கு வரணும் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப எனக்கே வந்து மகிழ்ச்சி ஆயிடுச்சு. எனக்கு அழுக கூட வந்துருச்சுன்னு வந்து சொல்லலாம். இந்த மாதிரி நான் உறவுகளை வந்து சேமித்து வச்சுருக்கேன்றது எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. அந்த வகையில் ஒரு வகையில் என்னை வந்து குறை சொல்லி நிராகரிக்கிற உறவுகளும் இருந்தாலும் என்னை வந்து ஆதரிக்க உறவுகளும் இருக்காங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நன்றி. எல்லோரும் மேலும் மேலும் எனக்காக வந்து துவா செய்யுங்க, ப்ரேயர் பண்ணுங்கள். நானும் வந்து உங்களுக்காக வந்து துவா செய்கிறேன், ப்ரேயர் பண்ணுறேன். நன்றி. எல்லாருக்கும் eid முபாரக்.